வணக்கம் நண்பர்களே. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நடிகர் Allu Arjun ஐ வந்து கைது பண்ணியிருக்காங்க. கைது பண்ணி திருப்பி இப்போ வந்து ஜாமீனில் விட்டுருக்காங்க. அதுவும் வந்து ஒரு 4 வாரத்துக்கு அந்த ஜாமீன், அதுக்குள்ளே இவங்க கேஸை அடுத்தடுத்து கொண்டு போய் அதை வந்து இவங்க முழுசாக ஜாமீன் வாங்குறதோ விடுதலை ஆகிறதோ வந்து அடுத்த விஷயம் தான் இருக்குது. சரிடா, எதுக்கு கைது பண்ணாங்க அப்படின்னு வந்து பார்த்தா அவர் வந்து படத்துக்கு போயிருக்காரு. ஏன்னா படத்துக்கு போனதெல்லாம் ஒரு குத்தமாடா, அதுக்கெல்லாம் கைது பண்ணுவீங்களா அப்படின்னு கேட்டால் அவர் படத்துக்கு போனது பிரச்சனை இல்லை. அவர் படத்துக்கு போனதுனால அவரை பார்க்கறதுக்காக ஒரு கும்பல் வந்து அதிகமாக அங்கே வந்து சேர்ந்துருக்காங்க. அந்த கும்பலில் மாட்டி நசுங்கி ஒரு குடும்பம் இன்னைக்கு நடுத்தருக்கு வந்துருச்சு. அதுதான் விஷயம். அதுக்காக தான் வந்து அவர் வந்து கைது பண்ணியிருக்காரு. சரிப்பா, அவர் படம் பார்க்கறதுக்கும் ரோட்ல கும்பல் சேர்ந்ததுக்கும் இதுக்கும் என்னவா பிரச்சனை அப்படின்னா, அவர் வந்து முன்னாடியே வந்து பர்மிஷன் வாங்கி, நான் இந்த இடத்துக்கு வர்றேன் அப்படின்னு பர்மிஷன் வாங்கி போலீஸ் ப்ரொடெக்ஷனோட அங்கே வந்திருக்கணும் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அப்படி அவர் பண்ணாமல் முன்னெச்சரிக்கை இல்லாமல் வந்ததுனால தான் இந்த மாதிரி ஒரு இறப்பும் ஏற்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லி அவர் வந்து கைது பண்ணியிருக்காங்க. எனக்கு என்ன புரியல அப்படின்னா, அவர் Allu Arjun நிலைமையை நினச்சி வந்து நம்ம வந்து பரிதாபமாக பார்க்கறதா இல்லை வந்து ஏன் இப்படி பண்ணாரு அப்படின்னு யோசிக்கிறதா, அப்படி ஒரு சூழ்நிலை இருக்கு. ஏன்னா அவரும் ஒரு சாதாரணமான மனுஷன் தானேங்க. யோசிச்சு பாருங்களேன், ஒரு இடத்துக்கு வெளியே போகணுன்னாலே, வீட்டை விட்டு வெளியே போகணுன்னாலே எல்லாத்துக்கிட்டையும் பர்மிஷன் வாங்கி தான் போகணும் அப்படின்னா யோசிச்சு பாருங்களேன், நம்ம நிலைமை எவ்வளவோ பரவாயில்ல. நினைச்சா உடனே போகலாம், ஒரு இடத்துல டீ ஷாப்லாம் நிற்கலாம் வரலாம். பாவம் அவங்க எங்கேயுமே போக முடியாது. சரி, இது ஒரு பக்கத்து இருக்கட்டும். இப்போ வந்து இதெல்லாம் நடந்துருச்சு. இப்போ நம்ம எதுக்காக மெயினாக இந்த வீடியோ இப்போ போடுறோம் அப்படின்னா, இந்த சினிமாக்காரங்களை வந்து ஏன் இந்த அளவுக்கு வந்து மக்கள் வந்து ஒரு கடவுள் மாதிரி பார்க்குறாங்க அப்படிங்கிற ஒரு முக்கியமான விஷயத்துக்கு தான். அவங்க வந்து ஒரு நடிகர், அவ்வளோதான். அவங்க போடுற மேக்கப்பு, நம்ம அவங்கள பார்க்குற சினிமா எல்லாமே பொய் தான். அவங்க சினிமாவில் பண்ணுற அத்தனை விஷயம் ஸ்கிரிப்டடுன்னு பார்க்குற நமக்கும் தெரியும். அவங்க ஒரு கற்பனை கதையை வந்து செஞ்சு படமாக கொண்டு வராங்க. நம்ம திரையில பார்க்குறோம், ரசிக்கிறோம், கொண்டாடுறோம், அதெல்லாம் ரைட்டு. ஆனால் அவங்க வெளியே வரும்போது ஏன் அப்படியே அவங்கள என்னமோ என்னமோ கடவுளை பார்க்காத மாதிரி, காணாத கண்டத மாதிரி, உங்களுக்கு இருக்க அதே கண்ணு மூக்கு கை காலு தான் அவங்களுக்கு இருக்க போகுது. இதுல அவங்களுக்கு மட்டும் என்ன ஸ்பெஷலா இருக்குன்னு இப்படி ஆள் ஆளுக்கு அடிச்சுக்கிட்டு ஓடி போய் உளுந்து உருண்டு இது வந்து அவங்களையும் ஒரு டென்ஷன் ஆக்கி அவங்களுக்கும் உங்க மேல கோபம் தான் வரும். இப்ப இந்த பிரச்சனைனால அவர் வந்து சந்தோஷப்படுவாரா? அவங்களுக்கும் கோபம் தான் வரும். நீங்களும் ஒரு நிம்மதி இல்லாம ஏன் இவ்வளவு கஷ்டப்பட்டு தள்ளி முள்ளி. இப்போ நான் வந்து ஒரு மிகப்பெரிய விஜய் ரசிகர், திரையில கொண்டாடுவேன், 2-3 தடவைலாம் கூட படம் பார்ப்பேன். ஓகே, இப்போ அவர் வந்து அரசியலுக்கு வர்றாரு. ஓகே, இப்போ அவர் வந்து எங்க தொகுதியில என்ன கேண்டிடேட் நிப்பாட்டுறாருன்னு பார்த்து அவர் நல்லவரா கெட்டவரான்னு பார்த்து தான் நான் ஓட்டு போடுவேன்.
இப்ப விஜய் வந்து அரசியலுக்கு வந்துட்டாரு அப்படின்னா விஜய்க்காக நான் ஓட்டு போட மாட்டேன். அவர் நம்ம ஏரியால என்ன கேண்டிடேட் நிப்பாட்டுறாரு, அவர் நல்லவரா கெட்டவரா அப்படின்னு. ஏன்னா எதுக்காக நான் வந்து இதை சொல்றேன் அப்படின்னா, நம்ம திரையில கொண்டாடுற கதாநாயகர்கள் வேற. ஏன் அதை வந்து நிஜ வாழ்க்கையிலையும் வந்து நீங்க வந்து இவ்வளோ போராடி அடிச்சு பிடிச்சி அவங்களோட ஒரு போட்டோ எடுத்துடணும், என்னங்க இருக்கு? அவங்கள அந்த இடத்துல உட்கார வச்சதே நீங்க தான். நீங்க கஷ்டப்பட்டு உழைச்சி நீங்க கொடுத்த 50 100 தான் இன்னைக்கு எல்லா ஸ்டார்ஸுமே. அப்படி இருக்கும்போது எதுக்காக நீங்க வந்து இப்படி எல்லாரும் வந்து ஒரு நடிகரை வந்து ஒரு பப்ளிக்ல வரும்போது ஏன் இவ்வளோ ஒரு இது கொடுக்குறீங்க அப்படின்னு எனக்கு தெரியல. அவங்களுக்கு அவ்வளோ இம்பார்ட்டன்ட் கொடுக்க வேண்டிய அவசியம் இல்லை. அவங்க அவங்க வேலையை பார்க்கட்டும், நீங்க உங்க வேலையை பாருங்க. நீங்க பெரிய ஆள், அவங்க உங்களை 10 பேர் பார்க்கணும்னு ஆசைப்படுங்க. நீங்க உங்க சொந்தக்காரன் முன்னாடி நல்லா வாழணும்னு ஆசைப்படுங்க. நீங்க உங்க குழந்தைகளுக்காக உங்க ஒய்ஃபுக்காக நீங்க பெரிய ஆள் வரணும். அப்படி யோசிக்கிறத விட்டுவிட்டு இந்த அவங்க வர்றாங்க, நடிக்கிறாங்க, கோடி கோடியா சம்பாதிக்கிறாங்க, பேரும் புகழும் வாங்கிட்டு அவங்க பாட்டுக்கு அவங்க வேலையை பார்த்துட்டு அடுத்த படம் நடிக்க போயிட்டே இருக்காங்க. இப்போ ஒரு 25 லட்ச ரூபா தரேன்னு சொல்லியிருக்காரா Allu Arjun அந்த குடும்பத்துக்கு. ஓகே, அந்த 25 லட்ச ரூபாய் வச்சு இப்போ நம்ம வந்து இந்த இதுல சொல்ல மாதிரி அந்த 25 லட்ச ரூபா அந்த உயிரை திருப்பி கொடுத்துருமா வச்சிருமா இதெல்லாம் பேசலாம். அதை 25 இல்லை, அவர் கோடியே கொடுக்கட்டுமே, போன உயிர் வராது, நடந்த விஷயத்த மாற்ற முடியாது. இது வந்து ஒரு மனுஷன் அவரோட படம் ரிலீஸ் ஆயிருக்கு, ரிலீஸ் ஆன படத்துக்கு அவர் பார்க்க வந்தது அவர் தப்பா, இல்லை அவர் வந்திருக்காருன்னு சொல்லிட்டு இப்படி தள்ளி முள்ளி கீழே விழுந்தது கூட தெரியாம அப்படி மிதிச்சு விட்டு ஓடுன அந்த ரசிகர்களோட தப்பா, பொதுமக்களோட தப்பா? எனக்கு இதுதான் கேள்வியே. இப்ப தப்பு யார் மேல? படம் பார்க்க வந்த அவர் மேலையா, இல்ல அவரை பார்க்க வந்த இந்த கூட்டத்து மேலையா? அப்படி என்னங்க கீழே ஒருத்தவங்க உளுந்துறது கூட தெரியாம ஏறி மிதிச்சு ஓடி அப்படி என்னங்க பண்ண போறீங்க? அப்படி என்னங்க போய் பார்க்கணும்? ஒரு உயிரை கொன்னுட்டு போய் பார்க்குற அளவுக்கு அவ்வளவு ஒரு வெறி. இதை முதல்ல மாத்தணுங்க. இதனாலதான் வந்து இன்னமும் நம்மளாம் வந்து முன்னேறாம போயிட்டே இருக்கும். சினிமா வேற, நிஜ வாழ்க்கை வேற, அவங்களும் நம்ம மாதிரி மனுஷங்க தான் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கணும். அப்படிங்கிறதுக்காக தான் மிக முக்கியமான இந்த ஒரு பதிவு. ஸோ இனிமே யாரும் வந்து அந்த மாதிரி பண்ணாதீங்க. யதார்த்தமா எங்கேயாவது பார்க்க முடிஞ்சதுன்னா ஓகே. இதுக்காக நீங்க வேலை மெனக்கிட்டு உங்க வேலையெல்லாம் விட்டுட்டு அவங்க பின்னாடி திரிஞ்சு நீங்க காஞ்சு வெயில்ல தீஞ்சு என்ன பசியும் பட்டியுமா கடந்து இடிச்சு பிடிச்சி தேவையே இல்லைங்க. உங்க லைஃப்பை பாருங்க. குறிப்பா அதுக்காக தான் இந்த ஒரு வீடியோ. நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத இந்த வீடியோ பார்த்துக்கிட்டு இருக்க ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு தனிப்பட்ட கருத்து இருக்கும். ஸோ நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத வந்து கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா கண்டிப்பா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மீண்டும் மற்றொரு பதிவில் சந்திப்போம். நன்றி.